தூண்டில் போட்டு கொண்டிருக்கும் போது ஒரு பெரியவர் வந்து என்னை பவ்யமாக கும்பிட்டார். என்னவென்று கேட்டேன். நாங்கள் கமுதியில் இருந்து சிவகிரி வரை, மேற்கு தொடர்ச்சி மலை வரை கிடை மாடுகளை மேய்த்து கொண்டு போகிறவர்கள். எங்களிடம் இருநூத்தி இருபது கிடை மாடுகள் இருக்கின்றன. இந்த மாடுகளை இந்த கம்மாயிலை தண்ணீர் குடிக்க விட்டுக்கிறலாமா என்று கேட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அரசனுடைய கண்மாய் கால்நடைகள் தண்ணீர் குடிப்பதற்கு என்கிட்ட ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், அப்படி அல்ல, அரசு மீன்பாசி குத்தகை என்ற பெயரிலே நீர்நிலைகள் குளங்களை குத்தகைக்கு விட்டிருக்கிறது. குத்தகைக்கு எடுத்த பெரிய மனசுக்காரர்கள் மாடுகளை தண்ணீர் அடிக்க விடுவதற்கு காசு கேட்கிறார்கள், அல்லது நாய்களை விட்டு ஏவி விடுகிறார்கள். தாங்கள் மீன்கள் நன்றாக வளர வேண்டும் என்பதற்காக கழிவுகளை கொண்டு வந்து கொட்டி குளங்களை நாசமாக்குகிறார்கள். தான் விரும்பிய நேரம் மீன் பிடிப்பதற்காக தண்ணீரை வெளியேற்றி மீன் பிடிக்கிறார்கள். விவசாயிகள் போய் கேட்டால் நான் அப்படித்தான் நீ செய்து செய்யுங்கிறாங்க. ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம் சொன்னார், ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம். பறவைகள் மீன் பிடிப்பதை தடுப்பதற்காக பட்டாசு வச்சு அதை விரட்டுகிறார்கள். கொக்கு, நாரை, உள்ளான், சிறகி போன்ற நீர்வாழ் பறவைகள் மீனை பிடிப்பதற்கு கூடாது என்று சொல்லி பட்டாசு வச்சு விரட்டுகிறார்கள் என்று என்னிடம் இந்த தகவலை சொன்னபோது நான் சொன்னேன், இந்த கம்மாயில் நீங்கள் தாராளமாக தண்ணி குடிக்க விடலாம், இது குத்தகைக்கு எடுத்த கம்மாய் தான், நான் இந்த குத்தகைதாரர் அப்படியான ஆள் கிடையாது, தாராளமாக விடுங்கள், நீந்துவதற்கு கூட மாடுகளை விடுங்கள் என்று சொன்னேன். சொல்லிவிட்டு எனக்கு இன்றைக்கி இரவு முழுக்க அவர் சொன்ன விஷயம் எனக்கு மனசுக்குள்ளே ஊற்றிக்கிட்டே இருந்தது. நான் ஒரு பதிவு போட்டேன் என்னுடைய முகநூலில். இந்த விஷயத்தைக்கெல்லாம் போட்டு கடைசியாக எப்படி முடிச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னால், சைபீரியாவிலிருந்து குளிரை போக்குவதற்காக தமிழ்நாட்டுக்கு பறந்து வருகின்ற ஒரு கொக்கு குளத்தில் ஒரு மீனை பிடிப்பதற்கு உரிமை இல்லை என்றால், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடினாரே வள்ளலார் பிறந்த பூமியா இது? காக்கை குருவி எங்கள் ஜாதி என்றானே மகாகவி பாரதி, அவன் வாழ்ந்த பூமியா இது? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றானே கணியன் பூங்குன்றன், அவன் வாழ்ந்த பூமியா இது என்று நம்மை பார்த்து காரி துப்பாதா என்று அந்த பதிவை நான் முடித்திருந்தேன். இந்த பதிவு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதனுடைய கண்களிலே பட்டிருக்கிறது. மதுரை நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன். அந்த நேரம் தேனியிலிருந்து ஒரு கண்மாய் விவகாரம் அவரிடம் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் சொல்கின்ற போது மொத்தம் பதினோரு பக்கம் தீர்ப்பு, அதில் ஒம்பது பக்கம் ஆங்கிலம், இரண்டு பக்கம் என்னுடைய முகநூல் பதிவை தூக்கி அப்படியே வச்சிட்டார். வச்சுட்டு அதில் எழுதுறாரு, Sahitya Akademi winner writer mister So Dharman said அப்படின்னு போட்டு என் இதில் மேற்கோள் காட்டிட்டு ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் ஏல நடைமுறையை மாற்று, கால்நடைகளுக்கும் பயன்படுத்துகின்ற மனிதர்களுக்கும் அதிலுள்ள உரிமையை நிலைநாட்டு, பறவைகளை வெடி வைத்து விரட்டுகிறவர்கள் மீது குற்ற நடவடிக்கை எடு. சட்டத்தை அப்படியே மாற்றிட்டார் அவர். கடைசியாக எழுதுகிறார் ஒரு வரி, இந்த கண்மாய்களும் ஊர்ணிகளும் இந்த தெப்பங்களும் நீராவிகளும் இந்த குளங்களும் யாருக்காக யார் உருவாக்கியது? ஒரு தனிநபருடைய உருவா ஒரு நன்மைக்காக உருவாக்கப்பட்டதால் நம்முடைய ஜமீன்தார்களும் நம்முடைய ராஜாக்களும் மன்னர்களும் பொதுமக்களுடைய உபயோகத்துக்காக உருவாக்கியது. அந்த பொதுமக்களுடைய உபயோகம் போகத்தான் மீதி என்று ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை அவர் சொல்லிவிட்டார். அன்றைக்கு ஏராளமான பாராட்டுக்கள் எனக்கு வக்கீல்களிடமிருந்து, இது பெரிய விஷயம் என்று எல்லாம் சொன்னார்கள். இதற்காக மதுரை ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த அத்தனை கால்நடை வளர்ப்போர் சங்கத்திலிருந்து எனக்கு ஒரு பெரிய பாராட்டு கூட்டமே நடத்தினார்கள்.